வாழ்க்கையில போராடிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கு காமிக்கிறதுக்காக. பணம், பேரு, புகழ்னு வெற்றி வரணும், நம்மளும் சிறப்பாக வாழணும், பல முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனாலும் வாழ்க்கையில முன்னேற்றங்களே கிடைக்காம இருக்கு. நல்லா தான் உழைக்கிறோம், தினமும் கோயிலுக்கு போறோம், பக்தி பூர்வமாக தான் இருக்கிறோம், நல்லவனா தான் இருக்கிறோம். ஆனாலும் வாழ்க்கையில செல்வத்துல முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிற நபராக இருந்தா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வெற்றி பெறணும், கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தீர்க்கணும், வாழ்க்கையில வெற்றிக்கான வாழ்க்கையை உருவாக்கணும் அப்படிங்கிற நபராக நீங்க இருந்தால் அதற்கு வழிநடத்த ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்பை பட்டிக்லோல டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆன்மீகம், அறிவியல், ஆழ்மனதின் மூலமாக ஒரு தனி ஒரு மனிதன் தன்னை தான் எவ்வாறு உணர வேண்டும், அதன் மூலமாக எவ்வாறு செல்வ செழிப்பை அபரீதமாக பெருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பயிற்சி வகுப்பின் சிறப்பே. மணி ஹீலிங், மணி ரெய்கி, அதற்கப்புறம் குபேர ஆகர்ஷணத்தை பெறக்கூடிய குபேரதா தியானமும் அதனை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய குபேர தீட்சையையும் இந்த பயிற்சியில நான் வழங்குவேன். நான் நேரடியாக எடுக்கக்கூடிய இந்த பயிற்சியில நீங்க வளர்ந்து கலந்துக்கங்க. உங்க வாழ்க்கை இந்த நாள் முதல் மாற்றத்தை கண்கூடாக பார்க்கும். வாழ்வில் முன்னேற, பெரும் வெற்றியடைய Panavalakalai டிசம்பர் 26 உங்கள் ஊரில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க பணமுடன்.